குருநகர் கிராமம் கிட்டத்தட்ட தசம் ஒன்பது சதுர கிலோமீட்டரை கொண்ட ஒரு சிறிய கிராமம். மிக மிக அடர்த்தியாக செறிவு கூடியதாக மக்கள் வாழுகின்ற அந்த கிராமம் இரண்டு கிராம சேவகர் பிரிவை உள்ளடக்கியது. அந்த கிராமத்து மீனவ சமூகத்திடம் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு இழுவை படகுகள் இருக்கின்றன. இதே போன்று மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறது, நெடுந்தீவில் இருக்கின்றது, மாதகலில் இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தின் வடகரை பக்கம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரம் படகுகளுக்கு மேல் இழுவை படகுகள் தற்சமயம் இருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு நீதிமன்ற தீர்மானத்தின் மூலம் தடை செய்யப்பட போகின்றது. குறிப்பிட்ட தொழில்நுட்பத்திலிருந்து இன்னும் ஒரு தொழில்நுட்பத்துக்கு மாறுகின்றோம் என்று அறிவிக்கின்ற விடயம் அல்ல. இது ஒரு சமூகத்தின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. ஆயிரம் படகுகள், ஒவ்வொரு படகிலும் ஐந்து பேர் அல்ல பத்து பேர் என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஐயாயிரம் பத்தாயிரம் குடும்பங்கள் சார்ந்து நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழில். பல கோடி ரூபாய்களை இதுவரையும் உழைத்து இலங்கையினுடைய அந்நிய செலாவணி கஜானாவுக்கு நிரப்பிய தொழில். இதனை வெறுமனே ஒரு மின்சார ஆளியை அமர்த்துவது போன்று நாங்கள் அமர்த்தி மாற்ற முடியாது.